ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி என்ன கண்ட பார்க்க போறோம்னா, நம்ம பல்லாவரம் தான் வழக்கம் போல் கிளம்பிட்டோம். சின்ன ஒரு லிஸ்ட்டு போட்டுட்டு நம்ம ஃப்ரெண்டும் திங்ஸ் எடுக்கணும்னு சொன்னார். நம்ம கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக போகும்போது வீடியோ எடுக்க முடியல. ஆக்சுவலாக ரிட்டர்ன் வரும்போது தான் வீடியோ எடுத்தோம். ஏன்னா நம்ம எவ்வளோ சீக்கிரம் போயிட்டு அங்கே ரீச் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம நல்லா ஒர்க் ஆகிற திங்ஸை நம்ம எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக லேட் ஆக ஆக நிறைய வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேட்ரி கண்டிப்பாக மாற்றுற மாதிரி இருக்கும். ஆ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ் கேட்டோம். ஓகே கொடுத்துட்டாங்க. ஹோம் தேட்டர் தான் வாங்கலான்ட்டு ஹோம் தேட்டர் பார்த்துட்டு இருந்தோம். ஆக்சுவலாக நிறைய பிராண்ட் இருந்துச்சு. பிலிப்ஸு, எல்ஜி, பேனசோனிக்லாம். நம்ம பேனசோனிக்கு நல்லா இருந்துச்சு, அதை தான் எடுத்து நம்ம ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வீடியோவில் சொல்கிறேன். எல்ஜிலாம் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சொன்னாங்க. இந்த நார்மல் பிலிப்ஸ்லாம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக அது அதனோட வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த பேனசோனிக் தான் இது. ஃபோர் பாயிண்ட் ஒன்று. ஆக்சுவலாக ஒரு ஸ்பீக்கர் வந்து மிஸ்ஸிங்கு. த்ரீ ஸ்பீக்கரு ஒரு ஊஃபர் தான் இருந்துச்சு. நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் தான் சொன்னாங்க. சரி வாங்கிட்டு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்தாச்சு. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு பேசி அதை வாங்கிட்டோம். சின்ன டேமேஜ் இருந்துச்சு உள்ளே, அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க சப்ஸ்கிரைபர்ஸ். நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு தேவையானது நான் எடுத்து போடுறேன்.
இந்த கடையிலே வச்சுட்டு நம்ம கடைசியாக போகும்போது எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. கண்டிப்பாக நீங்கள் தேடிட்டுருக்க திங்ஸ் வந்து இங்கே கிடைக்கும். உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் நெக்ஸ்ட் வீக் கூட வந்து இங்கே எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஹெட்செட்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ பீசஸே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொல்லியிருந்தாங்க. இந்த கடையை மறக்காமல் வந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. நான் சி டைப் தேடி பார்த்தேன், கிடைக்கல. நம்ம ஒரு ஃபோர் திங்ஸ் வாங்கியிருக்கோம். அது என்னென்ன வாங்கியிருக்கேன்ட்டு நான் வீடியோட கடைசியில் சொல்கிறேன். அதெல்லாம் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிவிட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு அதை வீடியோ போடலாம்.
ஒயர் இவ்வளோ தான் இருக்கு, என்னவோ ஆடுது உள்ள. சரி எவ்வளோன்னு சொல்லுங்க.
ரெண்டு ஏற்றுறீங்களா? ஆ ஏற்றுங்க, ரெண்டு ஏற்றுங்க.
சரி எவ்வளோன்னு சொல்லுங்க.
இரநூறுவா ஆகுது, இருபது ரூபா கம்மியாக கொடுங்க.
ஒன்று மட்டும் ஒன்று மட்டும்.
சொல்லுங்க.
சரி, ரெண்டு ஏற்றுங்க, நூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க, எடுத்துங்க, எடுங்க.
இல்லை வேறு என்ன பண்ணுறது? ஏன்னா பிரச்சனை இல்லை, சின்ன சின்ன பிரச்சனை தான் ரெடி பண்ணுவாங்க. கட் எண்பது ரூபா
கொடுங்க.
ஒர்க் ஆகுமான்னு தெரியல. இது வேறு செக்.
ஒர்க்காகுங்க. அஞ்சு பீஸ் ஆறு ஏழு பீஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க.
இது ஒர்க் ஆகுதா பாரு.
ஒரு ஊர்தா
இந்த வேறு பேட்ரிலாம் இதெல்லாம் இன்பில்ட்டு உள்ளே வர பேட்ரி போல்.
அவ்வளோதான்.
கேசட் போடுறதா இது? ஒயர்லாம் இல்லை போல இது. சொல்கிறேன், ஒயர் பவர் கனெக்ஷன் அதுக்கு ஓகே, அது தெரியும் எனக்கு. பின்னு மாதிரி வராது இது டைரக்ட் ஆம்ப்லேருந்து கொடுக்குற மாதிரி வரும். இதில் டிவி கீழே ஆம்ப் வரும், ஆம்ப்லேருந்து ஒயர் எடுத்து இதில் கொடுக்குற. இதுக்கு பவர் வராது. ஆமாம், இது தனியாக வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியாது. நான் தனியாக இருக்கான்னு பார்த்தேன். நான் டேரெக்டாக அந்த லேப்டாப்பு அந்த மாதிரி கனெக்ட் பண்ணுறது. இது ஆம்ப்லேருந்து எடுக்கிற மாதிரி வரும் கனெக்ஷன். இல்லை, அது டைரக்ட் வராது. இப்போ இதுக்கு பவர் வேணும், இதுக்கு பவர் கொடுக்குற மாதிரி ஆப்ஷன் இல்லை. எப்படின்னா டிவிலேருந்து ஆம்ப் இருக்குல்ல, ஆம்ப்லேருந்து
ஏ பையா,
இது ஒரு காலத்தில் யூஸ் பண்ண தெரியும்.
எது? ஆமாம் ஆமாம், இதெல்லாம்
காலேஜில் பிடிச்சிருவானுங்க பிடிச்சிருவானுங்கன்ட்டு பர்ஸுக்குள்ளே வச்சுன்னு இருப்பேன், தெரியவே தெரியாது.
இதெல்லாம் ஹெட்ஃபோனை போட்டு பாட்டு மட்டும் கேட்போம் மெமரி கார்டை போட்டு.
ஃபோன் அலோடு கிடையாதுல்ல முன்னாடிலாம். ஆமாம், சரியான இது தெரியுமா இது. இவ்வளோதான், இதுதான் சார்ஜ் போட்டு அப்படியே இங்கே ஒயர் சரி கேட்க வேண்டியதுதான். இங்கே இது இருக்கு.
ஐம்பது ரூபா கம்மி பண்ணுவேண்ணா, அதுக்கு மேலே முடியாது. நல்லா ஜூம் பண்ணுறது தலையா.
ஐயப்ப வேறு எப்படி
நம்ம எவ்வளோ? எழுபத்தி அஞ்சு கிலோ
எல்லோ கலர். ம்
போட்டுறேன். போட்டாலே போதும்.
ஓகே.
நாற்பது ரூபா பிளாஸ்டிக்கா?
ப்ரொஜெக்டர் மாதிரி இருக்குது, பழைய காலத்து ப்ரொஜெக்டரா? எடுத்துகிட்டு போய் என்ன
ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான் சொல்லியிருந்தாங்க. தேவைன்றவங்க வந்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இவர்கிட்டயே ஹெட்செட்லாம் கூட இருந்துச்சு, இயர்ஃபோன்ஸ், இந்த பூம் ஹெட்செட் எல்லாமே.
கலர்
ஃபேன் நம்ம ஜம்முன்னு கொஞ்சம் ஃபேன் போட முடியும்.
பேனர்லாம் எல்லாம் எதனா வாங்கிக்கிறியா பாரு. சைக்கிளு, ஏய் இந்த சைக்கிள் ஓ கியர் இல்லையா? நார்மல் மிளகா அந்த மாதிரி எதனா வாங்கிக்கிறியா பாரு. ஆ மிளகா எதுனா இவனுங்கிட்ட இருக்கா பாரு. இங்கே எவ்வளோன்னு கேட்கலாம். அப்புறம் அது மீன் இது காமிங்க.
அதான் ஒரு காம்பு
இது நான் ஒரு வீடியோ போடுறதுக்காக வாங்குறேன் இதை.
நல்லா இருக்கும் பாரு. பாரு இல்லை இவ்வளோ பாரு ஐயா, இவ்வளோ லென்த் வரும் போகாதா?
அது காமிங்க காமிங்க காமிங்க. ஆ கரெக்டாக தான் இருக்கும்.
நீங்கள் ஒன்றும் இல்லை பாரு, இது கொஞ்சம் உனக்கு சரியாக இருந்தால் இப்போ உனக்கு போட்டு கரெக்டாக இருக்கும். உருவாது. என் காம்பு போகிறதுக்கு நூறு ஐம்பது ரூபா வாங்குறான்.
சரியா?
போகிறது எவ்வளோ கஷ்டம்.
போதும் அடுத்து வந்தா
வேறு
டைட்டாக.
கூண்டு வாங்கிட்டீங்களா? கிளி கூண்டு.
வித்தியாசமாக எதுவும் மாட்ட மாட்டுது. அந்த எல்ஜி ஒரு ஆயிரரூவான்னு கொடுத்தா கூட வாங்கிட்டு போகிறேன்.
சரி, ரெண்டு ஐநூறு அதான்.
அந்த ஒரு ஆள்ப்பா, அதுதான் ஆயிரத்தி ஐநூறுரூவான்னா
அண்ணா எவ்வளோண்ணா? ஆயிரத்தி ஐநூறா?
ஒர்க்கெலாம் அது உடைக்க தான் உடைக்கணும். இதை வாங்கிட்டு போய் பார்த்தில
ஆயிரத்தி ஐநூறுன்றா போல.
அவங்க எல்லாத்தையும் கழட்டிட்டு இருக்காங்க, எதுவுமே இல்லை. ம் கட்டர் மிஷின் ஒன்று. இதுக்கு எங்கே பேட்ரி மாற்றுறது? பேட்ரி மாற்றுறது எப்படி?
பேட்டரி நினைக்கிறேன்.
முன்னாடி மாற்றிக்கலாண்ணே. ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண பேக் சைடுண்ணே.
இதுவா?
இதுலண்ணே
ஆ, இந்த பெருசெல்லாம்
இது இன்னும் ஒரு ரேட் இருக்குண்ணே, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு.
டேபிள் ஒன்று வாங்கிடலாம்.
அது வேறு லெவலில் இருக்குது பாருங்க.
அது பழைய காலத்துக்கு மாதிரி தெரியுது கொஞ்சம். என்னன்னு சொல்லு பார்க்கலாம். அது பீஸு.
தெரியலையே. பீஸா?
ஆமாம், பார்த்ததில்ல இதெல்லாம். வேறு பைனாகுலர் மாதிரி இருக்கிறது.
இந்த இந்த மாதிரி வாங்கிக்கலாமா? ஹோம் தியேட்ரு. ம்
ம் பொம்முனுக்குது.
இந்த மாதிரி ஷோஃபாலாம் மோட்டர்லாம் இருக்குது, அசால்ட்டாக வாங்கலாம் மோட்டர்லாம்.
கவனியா
ஆமாம், தேவையில்லாத. ஏன் வேஸ்ட் தானே? ஆ என்ன சொல்கிற? இது இது ரெண்டும் அதே தான்.
இது ஒன்று தான்.
அந்த அந்த இந்த பின்னு மாதிரி.
இதா?
ஆ அது அது பிளாக்கு. சோனி சோனி இன்டெல்லாம் ஃபோன் விட்டானுங்களா?
ம்
ம் கேமரா கேட்டலாம்.
ஏய், ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ம்
இதோ.
ம்.
வாங்க, நல்ல பக்கவான ஒரு இது வாங்க. எல்லாரும் நம்ம தான் வாங்கணும். கேமரா ஓகே சைது, கேமரா கேட்டிய சோனி
வேலைங்க லிஃப்ட்டு
ஜிப்ரானி ஜிப்ரானி.
லிஃப்ட்டு இது.
அப்போ இது வேற அது வேற. இங்கே பேர் ப்ளூடூத்தோட யாரும் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒர்க்கிங் அண்ணா.
எவ்வளோண்ணா?
இந்த செவன் இதுண்ணா
ஏய் அக்கா நல்லா இருக்குது, வேறு லெவலில் சூப்பராக இருக்குது.
ம் வாங்கிக்கிறியா? பாரு, முடிச்சு விடு, ஒயரோட தான் இருக்கு.
நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது இது.
டோட்டலாக நம்ம ஒரு ஃபைவ் ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னென்னன்ட்டு நான் இப்போ உங்களுக்கு லிஸ்ட்டு சொல்கிறேன். அது நம்ம ரூமில் வந்து டைம் பீஸ் இல்லாமல் இருந்துச்சு, அது டைம் பீஸ் ஒன்று வாங்கியிருந்தோம், ஃபிஃப்டி ருபீஸ் அது. அதோட பார்த்திங்கன்னா நம்ம கண்டென்ட் வந்து சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது ஒன்று வாங்கியிருக்கோம், ஹேமர் ஒன்று பிக் சைஸு. அதோடு பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் பேட்ரி ஒன்று வாங்கியிருந்தோம், ஹண்ட்ரட் ருபீஸு. அந்த ஹேமரோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வருது. அதோட பார்த்திங்கன்னா ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் ஒன்று வாங்கியிருந்தோம். அந்த எல்லாமே ஒர்க் ஆகுதா அப்படி ஜங்ஷன் பாக்ஸ்லாம் ஒர்க் ஆகுதான்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு அதை வீ அதோட பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் சிலர் கேட்டிருந்தாங்க, அது தேவைன்றவங்க அது வீடியோவில் பார்த்து வேணும்னா நீங்கள் நெக்ஸ்ட் வீக் போயிட்டு செக் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது பேனசோனிக் இந்த ஸ்பீக்கர் தான், ஹோ ஹோம் தேட்டர் ப்ளஸ்ஸு ஸ்பீக்கரோட நம்ம வாங்கிட்டு வந்தோம். சிக்ஸ் ஹண்ட்ரட் இதனோட காஸ்ட்டு. இதனோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம ரீஸ்டோர் பண்ணிவிட்டு நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், என்ன ப்ராப்ளம்ன்ட்டு. சப்ஸ்கிரைப்.